தென்னாடுகளுக்கு மிக பெரும் பேரரசனான மகா சிவபெருமான் கோவை மாவட்டத்தில் இடிகரை என்னும் கிராமத்தில் வில்லீஸ்வரமுடையார் என்னும் திருநாமம் கொண்டு அருள்பாலிக்கிறார். அம்மையார் வேதநாயகி அம்பிகை என்ற திருநாமத்துடன் அருள்பாலித்து கொண்டுள்ளனர். இருகரை என்பது ஊரின் பெயர். கௌசிகா எனும் நதியானது இந்த ஊரின் ஆரம்ப பகுதியில் இரு நதிகளாக பிரிந்து ஊரின் முடிவில் ஒன்றாய் சேருகிறது. இரண்டு பக்கங்களும் கரை உள்ளதனால் இவ்வூர் இரு கரை என பெயரிடப்பட்டது. வரும் காலங்களில் மருவி இடிகரை எனவாயிற்று. இந்த இடிகரை கிராமத்தில் பதினோரு இலை கொண்ட மகாவில்வமானது மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த வில்வ வனமாக இருந்த காரணத்தினால் எம்பெருமான் வில்லீஸ்வரர் என பெயர் கொண்டதாகவும், துவாபரயுகத்தில் ராமாயணம் நடந்த பொழுது ராமர் இங்கு வந்து தனது வில்லை வைத்து பூஜித்து சென்றதனால் வில்லீஸ்வரமுடையார் என்ற பெயர் கொண்டதாகவும் செவிவழி செய்தியாக உள்ளது. நமது திருக்கோவிலில் தட்சிணாமூர்த்தி பின்பக்கமும் துர்க்கையின் பின்பக்கமும் கல்வெட்டுக்கள் நிறைந்துள்ளது. அக்கல்வெட்டுக்களின்படி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் நமது திருக்கோவிலில் கொங்கு தேசத்தை ஆண்ட கரிகால சோழ மன்னர் திருப்பணி செய்ததாக கல்வெட்டுகள் பொறிக்கப்பட்டுள்ளது. திருப்பணி செய்யப்பட்டுள்ளது மட்டுமே தவிர இங்கு இந்த லிங்கத்தை யார் பிரதிஷ்டை செய்தார்கள், யார் முதலில் கும்பாபிஷேகம் செய்தார்கள் என்றதற்கான சான்றுகள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. மற்றும் இந்திய தொல்லியல் துறையின் சார்பாக வந்து ஆய்வு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதுக்கடுத்து வரும் இப்பொழுது அடுத்து வரும் கும்பாபிஷேக நாட்களில் மீண்டும் அந்த கல்வெட்டுக்களை முறையாக சீர்படுத்தி அதனை சரி செய்து மீண்டும் அந்த கல்வெட்டுகளில் என்ன இருக்கின்றது என்பதை புத்தகமாக வெளியிட இந்திய அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. இப்பொழுது நமது திருக்கோவிலில் நித்திய பூஜைகள் மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பட்ச பூஜைகளான சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை, சஷ்டி, பிரதோஷம், பௌர்ணமி உள்ளிட்ட அனைத்து பூஜைகளும் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மேலும் நமது திருக்கோவிலின் பெருவிழாக்கள் என்று சொல்லும் வகையில் மார்கழி மாதத்தில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த வண்ணம் தை மாதம் ஒன்றாம் தேதி முருகப்பெருமான் வள்ளி தேவசேனா சமேதராய் மயூர வாகனத்தில் திருவீதி உலா வருவார். பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரத்தில் மிகப்பெரிய விழாவான பஞ்சமூர்த்தி புறப்பாடு என்னும் பெருவிழாவானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. நமது திருக்கோவிலில் பஞ்சமூர்த்தி உற்சவர் இல்லாது நால்வர் உற்சவரும் சண்டிகேஸ்வரர் உற்சவரும் பிக்ஷாடனரும் இருப்பது மிகச் சிறப்பானது. மேலும் இத்திருக்கோவில் இயற்கையாகவே சோமாஸ்கந்த ரூபம் என்று சொல்லக்கூடிய ரூபமாய் சிவபெருமானுக்கும் அம்பிகை வேதநாயகிக்கும் நடுவிலே பாலசுப்பிரமணிய பெருமான் இயற்கையாகவே அமைந்துள்ளது இத்திருக்கோவிலின் தனிச்சிறப்பு. மேலும் மகாவில்வம் என்று சொன்ன பதினோரு இதழ் கொண்ட மகாவில்வமானது நமது நைருதி விநாயகர் அருகாமையில் அமைந்துள்ளது. மேலும் இத்திருக்கோவிலின் தீர்த்தம் சிவதீர்த்தம் எனப்படுகிறது. இந்த சிவதீர்த்தத்தில் அந்த தீர்த்தங்கள் மிகவும் புண்ணியமானதாகவும் பிரம்மபிரான் வந்திருந்து இந்த தீர்த்தத்தால் ஸ்நாப ஸ்நானம் செய்து சிவபெருமானை வழிபட்டதாகவும் செவி வழி செய்தியாக கூறப்படுகிறது. மேலும் இங்கு துவஜஸ்தம்பம் இல்லாது தீபஸ்தம்பமே மிகப்பெரிய ஒரு நுழைவு வாயிலாக அமைந்துள்ளது. மேலும் இத்திருக்கோவிலில் அனைத்து சிவ சிவ திருத்தலங்களில் உள்ளது போல சிவசூரியன், சிவச்சந்திரன் முதலான பரிவார தெய்வங்களோடு வேதநாயகியுடன் அவர் வில்லீஸ்வர பெருமான் காட்சியளிக்கிறார். இத்திருக்கோவிலின் தனிச்சிறப்பு என்னவென்றால் இங்கு விண்ணப்பம் எழுதி வைப்பது என்பது ஒரு ஐதீகமாக உள்ளது. விண்ணப்பம் எழுதி வைத்த விஷயங்கள் தொண்ணூறு நாட்களுக்குள் நமது அந்த காரியம் சித்தியாகும் என்பது கண்கண்ட உண்மை. வழக்குகள், வீடு வேறு வாங்குவது, குழந்தை பேறு, கல்யாணம் என என்ன விதமான எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் அந்த விண்ணப்பத்தில் நாம் எழுதி வைத்தோமேயானால் தொண்ணூறு நாட்களுக்குள் அந்த காரியம் சித்தியாகும் என்பது ஐதீகம். மேலும் இத்திருக்கோவிலில் நித்தியப்படி சுவாமிக்கு நைவேத்தியங்கள், தூபதீப நைவேத்தியங்கள், அபிஷேக பூஜைகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஆயிரத்தி இருநூறு வருஷங்கள் பழமையான திருக்கோவில் என்பதால் பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து இத்திருக்கோவிலை தரிசித்து நமது வில்லீஸ்வர பெருமானிடம் விண்ணப்பம் வைத்து அனைவரும் அவருடைய வாழ்க்கையில் சிவபோகத்தோடு பெருவாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.